ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நான் வாசித்து போகிறேன். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிப்போமா? ஆ, நல்லா கவனிங்க.
நான் தேவனுக்கு முன்பாகவும்
தேவனுக்கு முன்பாகவும், நல்லா கவனிங்க, உங்களையும் மரித்து போனவர்களையும்.
உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தோர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பாகவும்
அதுதான் நல்லா கவனிங்களேன். என்ன கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கிருபாசன தண்டையில இயேசு இருக்கும்போது நீ தைரியமா வரலாம். ஆனா நியாயாசன தண்டையில இயேசு இருக்கும்போது நீ தைரியமா வர முடியாது. இப்ப நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் ஓடி வந்து அப்பான்னு சொல்லி நீ கழுவப்படலாம். ஓடி வந்து தகப்பனேன்னு நீ கட்டி அணைக்கலாம். ஓடி வந்து இரக்கம் தாருன்னு நீ கழுவப்படலாம். நான் அதான் நினைப்பேன், நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய பாவிங்க, அவர் பக்கத்துல ஓடி வந்தனால நமக்கு இறக்கம். ஆனா நியாயாசன தண்டையில போன பிறகு, நியாயாசன தண்டையில இயேசு உட்கார்ந்த பிறகு அப்புறம் நான் சுவிசேஷம் சொல்றேன். அந்த ஒருத்தன் சொன்னான் பாத்தீங்களா, ஐந்து சகோதரர் அழிகின்றாரு. என்ன, பாதாளத்துக்கு போன பிறகு ஐந்து சகோதரர் அழிகிறாரா? பாதாளத்துக்கு போன பிறகு ஆத்தும பாரம் எல்லாமே டைம் அவுட் ஆன பிறகுதான் மனம் திரும்புதல். டைம் அவுட் ஆன பிறகுதான் எல்லாம். யூதாஸ் மாதிரி டைம் எப்ப காசை நீ கீழே போட்டிருக்கணும், அந்த கடைசி பந்தியில துணி கை கொடுத்தார்ல, அப்ப காசை கொண்டு போய் தூக்கி போட்டு ஆண்டவரேன்னு சொல்லி இருந்தா மன்னிப்பு கிடைச்சிருக்கும். ஆனா டைம் லிமிட் ஆகி அவர் சிலுவையில ஏறின பிறகு கொண்டு போய் காசை எறிகிற, அப்புறம் எங்க மன்னிப்பு? அதனால தான் சொல்றேன், எல்லாம் கவனிக்கிறேன். இந்த வார்த்தை நான் அதுக்காக வரல, கீழே ஒரு விஷயம் இருக்கு, அதுக்காக வந்திருக்கேன். பாருங்க,
அவருடைய பிரசன்னமாகுதலையும்
அவருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய வருகை, அவருடைய பிரசன்னமாகுதல் என்றால் அவர் வரப்போகிற வருகை,
அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியா வைத்து கட்டளையிடுகிறதாவது.
அவருடைய ராஜ்யமாகிய பரலோகத்தை சாட்சியா வச்சு பேசுறார். இந்த வசனம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்கிற இயேசுவுக்கும் முன்பாக அவருடைய வருகையையும் அவருடைய ராஜ்யமாகிய பரலோகத்தையும் சாட்சியா வச்சு பேசுற. என்ன பேசியிருப்பாரு? என்ன பேசியிருப்பாரு? நீங்க யாராவது சொல்லுங்க, என்ன பேசியிருப்பாரு? என்ன பேசியிருப்பாரு? இப்படி சொல்லிட்டு பேசுறாரு, என்ன பேசியிருப்பாரு? வாசி போடுங்க, அடுத்த வா போடுங்க.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
சமயம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, சமயம் வாய்ச்சாலும் சமயம் வாய்க்காட்டாலும் திருவசனத்தை சொல்லி கொடுக்க வேண்டிய வகையில் சொல்லி கொடுங்க. இவ்வளோ பேர் போதும் இந்த தேசத்தில், இந்த பகுதிக்கு சுவிசேஷம் சொல்றதுக்கு. நம்ம செவர்கள் சும்மா இருக்கக்கூடாது.
ஆமா, முடிஞ்சா காசு இருந்தா பேப்பர்களை எடுத்து எங்கெங்கேயாவது எப்படியாவது ஒட்டணும். ஆமா, ஏதாவது ஒரு வகையில சுவிசேஷம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் ஒன் டு ஒன் சுவிசேஷம் தான் ரொம்ப நல்லது. நேருக்கு நேர சிலர் கேட்க வரும்போது மிஸ் பண்ணிடவே கூடாது. சிலர் விரும்பும் போது சொல்லாம இருந்துடவே கூடாது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காட்டாலும் சுவிசேஷத்தை அறிவிக்க. இன்னைக்கு நம்ம என்ன கேட்க போறோம் தெரியுமா? அந்த மனுஷங்கிட்ட ஒன்னே ஒன்று தான் நான் சொல்ல வந்ததை மிஸ் பண்ணிட்டேன். அந்த ஆணையூர் சபையில ஆத்துமாக்களே இல்லாத போது புருஷனும் மனைவியும் கையை உயர்த்தி ஒன்னே ஒன்று கேட்பாங்களா, ஆண்டவரே கிருபை தாங்கப்பா, நாங்கள் தெரியாத ஊருக்கு வந்திருக்கோம், நாங்கள் வேற ஊருக்காரங்க, எங்கள் முகம் வேற மாதிரி இருக்கு, எங்கள் பேச்சு வேற மாதிரி இருக்கு, நாங்கள் இந்த ஊரில் போய் சுவிசேஷம் சொல்லி ஆத்துமாக்களை சம்பாதிக்க என்ன தாங்க கிருபை தாங்கப்பா. ஆனால் கிருபை தான் கேட்டாங்க. நூற்றுக்கணக்கான ஆத்துமாக்கள் வந்துருச்சு, இடம் இலவசமா கிடைச்சிச்சு, சர்ச்சு இலவசமா கட்டி கொடுத்துருக்காங்க. நான் இது மட்டும் தான் சொல்லுவாங்க, நம்ம மட்டும் சரியா இருந்தோம்னா எல்லாம் கர்த்தர் செய்வார். பாருங்க, சீட்டு ஒரு ஆளே போட்டு கொடுத்துட்டாங்களாம், வீடு ஒரு ஆளே கொடுத்துட்டாங்களாம், எல்லா வசதிகளும் சுவிசேஷத்தின் மூலம் வருது. நிறைய பேர் நிறைய ஊழியர்கள் கஷ்டப்பட்டு சுவிசேஷம் அறிவித்ததை நம்ம மறந்துடுறோம். ஆனா இன்னைக்கு நம்ம இன்னும் வேகம் எடுக்க வேண்டும். கிறிஸ்துமஸ் வருதுல, எப்படியாவது ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது சொல்லணும்னு காலையில ஜெபிப்போம். ஆண்டவர் வாய்ப்பை உண்டாக்குவாரு, ஆண்டவர் ஆட்களை இழுத்துட்டு வந்து நம்ம முன்னாடி போடுவாரு. நம்ம எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிச்சு ராஜ்யத்துக்காக ஆட்களை சேர்ப்போம். ஆமா, சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்போம்.